Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் ர- கமலஹாசன் அவர்களுக்கு இந்த கன்னட மொழி பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து சீமான் அவர்கள் பயங்கரமாக ஆதரவு தெரிவிச்சிருந்தார். இந்த நிலையில வந்து இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்லைஃப் படம் இன்னும் ரெண்டு நாட்களில் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னா கன்னடத்தை பற்றி கமலஹாசன் பேசினவர்கள் தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் கமலஹாசன் அதை மறுப்பு தெரிவிச்சிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. கமலஹாசன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். படம் ரிலீஸ் ஆனதுக்காக மன்னிப்பு கேட்டு போகாம படம் ரிலீஸ் ஆகுது ரிலீஸ் ஆகல, நான் பேசின தப்பு கிடையாது, நான் பேசுனது உண்மைதான் கமலஹாசன் நிற்கிறதுனால அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிலையில வந்து ஏற்கனவே சீமான் அவர்கள் இதை பத்தி பேசும்போது கன்னட திரைப்படங்களை இங்க அனுமதிக்க விட மாட்டோம், நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இங்க வந்து திரையிடவே முடியாது அந்த மாதிரி திரைப்படங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தார். ஏன்னா கேஜிஎஃப், காந்தாரா போன்ற திரைப்படங்கள்லாம் கன்னடத்தில் ஓடிச்சோ இல்லையோ தமிழ்நாட்டில் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு அப்படின்றது ஊர் உலகத்துக்கே தெரியும். எனவே அந்த மாதிரி படங்களை இங்க ஓட விடாம செஞ்சிரும்னு சீமான் அவர்கள் சொன்னதுக்கு அந்த ஊரோட துணை முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சிவகுமார் அவர்கள் இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் எதிர்க்கல, அதே மாதிரி இதை அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா பின்வாங்கியிருக்காரு அப்படின்றது சூப்பரான விஷயமா இருக்கு. நாம் எதிரிகள் அல்ல, நண்பர்கள். மொழி விவகாரத்தில் பின்னால் இருக்கும் வரலாறு குறித்து எனக்கு தெரியாது, அதனால் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. அதே நேரம் இந்த பிரச்சனையை அரசியலாக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. எனவே வந்து இந்த திரைப்படம் வெளியாகுமோ வெளியாகாதா அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. சீமான் அவர்களும் சொல்லிட்டாரு, மன்னிப்பு கேட்கக்கூடாது, அது என்ன ஆனாலும் சரி கமலஹாசன் அவர்கள் மன்னிப்புன்ற வார்த்தையை பேசவே கூடாது அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் கமலஹாசன் அவர்களுக்கு வேண்டுகோளா வச்சிருக்காரு. இந்த விஷயத்துல சீமான் அவர்கள் பேசுறது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா வந்து இப்போ நீங்க ஒரு பயம் இருக்கும் இல்லையா, கன்னட திரைப்படங்கள் அடுத்தடுத்து வர பெரிய திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல இல்லையா. ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்க படங்களை பார்க்கறதுக்கான ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் இல்லாமல் போனாங்கன்னா அவங்க படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.